அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் இந்த புத்தக வெளியீட்டு விழா நேற்றைய தினம் விகடன் குழுமத்தால் நடத்தி முடிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த சில நாட்களாகவே இந்த புத்தக வெளியீட்டு விழா என்பது பெரிய ஒரு பேசுபொருளாக பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியது. அரசியல் ரீதியான ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியது. பொதுவாக புத்தக வெளியீட்டு விழாக்கள் இந்த அளவிற்கு ஒரு அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விழாக்களாக எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்துவதில்லை. ஆனால் இந்த நிகழ்ச்சி ஏன் அவ்வளவு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியது என்று கேட்டால், அதில் கலந்து கொள்ள இருந்த நபர்கள் அண்ணன் திருமாவளவன் அவர்கள், அதே போன்று தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள், இவர்கள் இரண்டு பேரும் ஒரே மேடையை பகிர்ந்து கொள்ளப் போகிறார்கள் என்கிற செய்திகள் தான் இந்த புத்தக வெளியீட்டு விழா மீதான ஒரு எதிர்பார்ப்பை அதிக அளவில் ஏற்படுத்தியது என்று சொல்லலாம். அதைத் தொடர்ந்து அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அந்த நிகழ்ச்சியிலிருந்து கலந்து கொள்ளப் போவதில்லை என்கிற செய்திகளை எல்லாம் அவர் வெளியிட்டிருந்தார். அப்படிப்பட்ட சூழலில்தான் நேற்றைய தினம் புத்தக வெளியீட்டு விழா நடைபெற்றது. புத்தக வெளியீட்டு விழாவினுடைய சிறப்பு விருந்தினர், மிக முக்கியத்துவம் வாய்ந்த நபர் யார் என்றால் விஜய் அவர்கள் என்றுதான் எல்லோரும் நினைத்தார்கள். அப்படிதான் கருதப்பட்டது, அப்படிதான் பேசப்பட்டது, அப்படித்தான் இருந்தது. அதனால் விஜய் அவர்களுடைய பேச்சு தான் ஒரு பெரிய ஒரு பேசுபொருளாக மாறப்போகிறது என்கிற எதிர்பார்ப்புகளும் இருந்தது. ஆனால் அங்கே நடந்த சம்பவமே வேற. ஆதவ் அர்ஜுனா கடந்த சில மாதங்களாகவே யாருக்கு நெருக்கடி ஏற்படுத்துகிறாரோ இல்லையோ, திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி ஏற்படுத்தக்கூடிய ஒரு நபராக ஆதவ் அர்ஜுனா இருந்து வருகிறார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருந்து கட்சியினுடைய முக்கியமான ஒரு நிர்வாகியாக இருந்து கொண்டே கூட்டணி கட்சியான திமுக மீது கடுமையான விமர்சனங்களை எல்லாம் வைத்து வருகிறார். நேற்றைய தினமும் தன்னுடைய விமர்சனத்தை வைக்க அவர் தவறியதில்லை. அவருடைய பேச்சு, ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய பேச்சு தான் இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய ஒரு விவாத பொருளை கிளப்பியிருக்கிறது. கூட்டணி கணக்குகள் எல்லாம் மாறுமோ என்கிற எதிர்பார்ப்புகளையும் விவாதங்களையும் ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய பேச்சு கிளப்பியிருக்கிறது. அப்படி என்ன பேசினார் ஆதவ் அர்ஜுனா என்று கேட்டால், அவர் நிறைய செய்திகளை பேசினார். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் அவர் பேசினார். அந்த எல்லா செய்திகளையும் குறித்து நம்ம இப்போ விமர்சனம் செய்ய போவதில்லை. நாம் பேசக்கூடிய ஒரே ஒரு செய்தி என்னன்னா, திமுகவை குறித்து ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசியிருக்கக்கூடிய கருத்து என்றால் அதுதான் ஒரு பெரிய ஒரு விவாத பொருளாகவும் மாறி இருக்கிறது. அப்படி என்ன பேசினார் திமுகவை குறித்து என்றால், 2026 மன்னராட்சியை ஒழிக்க வேண்டும் என்று பேசிவிட்டார். இதுதான் பிரச்சனை. பிறப்பின் அடிப்படையில் முதலமைச்சர் என்கிற நிலையை மாற்ற வேண்டும் என்கிற கருத்தை ஆணித்தரமாக பேசியிருக்கிறார். இந்த ரெண்டு கருத்துகளும் தான் பெரிய ஒரு விவாத பொருளாக மாறி இருக்கிறது. திமுகவுக்கு மட்டுமல்ல, விடுதலை சிறுத்தைகளுக்கும், விடுதலை சிறுத்தைகள் இருக்கக்கூடிய சில நபர்களுக்கு என்று சொல்லலாம். ஒட்டுமொத்த விடுதலை சிறுத்தைகளுக்கு என்று சொல்ல முடியாது. என்றால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தொண்டர்கள் ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய இந்த கருத்தை ஏற்றுக்கொள்வார்கள். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏற்கனவே நாம் ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய பேச்சுக்கு விடுதலை சிறுத்தைகளுடைய தொண்டர்கள் மத்தியில் எந்த அளவிற்கு வரவேற்பு இருந்தது என்பதையெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம். அப்போ இந்த பேச்சு என்பது அண்ணன் ஆளூர் சானவாஸ் அவர்களுக்கு, வன்னியரசு அவர்களுக்கு, சிந்தனை செல்வன் அவர்களுக்கு, பாலாஜி அவர்களுக்கு, ரவிக்குமார் அவர்களுக்கு, இப்படி விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருந்து திமுக கூட்டணியால் ஆதாயம் அடையக்கூடிய சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கக்கூடியவர்கள், சட்டமன்ற வேட்பாளராக போட்டியிட்டவர்கள், இவர்களுக்கு கடுமையான அதிருப்தியையும் கோபத்தையும் ஆத்திரத்தையும் ஆதவ் அர்ஜுனா மீது ஏற்படுத்தி இருக்கிறது. அப்போ ஒரே கட்சியில் ரெண்டு நிலைப்பாடு என்று கேட்டால், கட்சியினுடைய தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய கருத்தை அவர் ஏற்கவில்லை என்று பேசியிருக்கிறார். அவர் பேசியது 100 விழுக்காடு தவறு என்று அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பேசியிருக்கிறார். எந்த கருத்தை ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய எந்த கருத்தை அண்ணன் திருமாவளவன் அவர்கள் எதிர்க்கிறார் என்று கேட்டால், அவரே குறிப்பிடுகிறார், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசை மன்னராட்சி என்று சொல்வது ஏற்புடையதில்லை என்று அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பேசுகிறார்கள். அண்ணன் திருமாவளவன் அவர்களுடைய மனச்சான்றுக்கே தெரியும் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசிய அந்த கருத்து உண்மையான கருத்தா இல்லையா என்பது. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், ஏன் ஸ்டாலின் அவர்களும் சரி, ஸ்டாலின் அவர்களை கூட விடுங்கள், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அரசியல் களத்துக்கு வருகிறார். வந்ததுமே உடனடியாக அவருக்கு இளைஞர் அணி பொறுப்பு வழங்கப்படுகிறது. அதைத் தொடர்ந்து அமைச்சரவையில் இணைக்கப்படுகிறார். அதைத் தொடர்ந்து தற்போது துணை முதலமைச்சராக இருக்கிறார் என்றால் பிறப்பின் அடிப்படையில் அவருக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு இதுவா இல்லையா என்பது ஆனால் திருமாவளவன் அவர்களுக்கும் தெரியும், உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் தெரியும், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்குமே தெரியும். அதை உடைத்து பேசியிருக்கிறார் ஆதவ் அர்ஜுனா. மிகச் சரியான கருத்தை ஆதவ் அர்ஜுனா பேசியிருக்கிறார். ஏற்கனவே ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்கிற கருத்துக்களை எல்லாம் பேசி திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்தார். அந்த கருத்துக்களை அவர் பேசுகிற போதே திமுக விசிக கூட்டணி இடையே ஒரு சலசலப்பு ஏற்பட்டதாக செய்திகள் எல்லாம் வந்தது. ஆனாலும் அது எந்த அளவிற்கு ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது என்பது நம்ம போக போக பொறுத்துட்டு தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆனால் திருமாவளவன் அவர்கள் ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய இந்த கருத்தை எதிர்க்கிறார் என்றால் அதற்கு ஒரே காரணம், இப்போ நம்ம ஒரு கூட்டணியில் இருக்கிறோம், இந்த கூட்டணியில் இருந்து நம்ம இப்போவே வெளியே வந்து விடக்கூடாது. வெளியே வருவதற்கான சூழல் இருந்தாலும் இன்னும் 1.5 ஆண்டு காலம் தேர்தலுக்கு இருக்கிறது. அதுக்கு முன்னாடி நம்ம கூட்டணியிலிருந்து வெளியே வரக்கூடாது. அப்படி நாம் வெளியே வர வேண்டும் என்றால் தேர்தலுக்கு ஒரு சில மாதங்களுக்கு முன்பு தான் நாம் வெளியே வர வேண்டும் என்கிற ஒரு நிலைப்பாட்டில் தான் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இருந்து வருகிறார். ஆனால் திருமாவளவன் அவர்களும் பல இடங்களில் திமுகவை மறைமுகமாக எல்லாம் விமர்சனம் செய்திருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் திமுக கூட்டணியில் விருப்பப்பட்டவர் இருக்கல, வேற வழி இல்லாமல் அந்த இடத்துல இருந்துட்டு இருக்கிறார். இப்போ என்ன சிக்கல் அப்படின்னா, ஆதவ் அர்ஜுனா வெளிப்படையாகவே திமுகவை எதிர்த்து பேச ஆரம்பித்திருக்கிறார். திமுகவுக்கு எதிரான நகர்வுகளை செய்ய ஆரம்பித்திருக்கிறார். ஒருபுறம் ஆதவ் அர்ஜுனாவோடு மிகப்பெரிய ஒரு தொண்டர் படை இருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் ஆதவ் அர்ஜுனா பேசக்கூடிய கருத்துகள் சரியான கருத்து, அவர் பேசக்கூடிய அந்த கருத்துக்கள் எல்லாம் எங்களுடைய மனக்குமுறலை அப்படியே அவர் வெளிப்படுத்துகிறார். எத்தனை ஆண்டு காலம்தான் நாம் இன்னும் திமுகவுக்கு அடிமைகளாகவே இருக்க வேண்டும் என்கிற ஒரு அவருடைய கேள்வி இருக்கிறது இல்லையா, அது தொண்டர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அப்ப இன்னொரு பக்கத்தில் யார் பிரச்சனையாக இருக்கிறார்கள் என்றால் திமுகவால் ஆதாயம் அடையக்கூடிய நபர்கள், சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் வன்னியரசு அவர்கள், ரவிக்குமார் அவர்கள், சிந்தனை செல்வன் அவர்கள், பாலாஜி அவர்கள், இதை போன்ற நபர்கள், வன்னியரசு அவர்களை கூட பொருட்படுத்த வேண்டாம், அவர் சட்டமன்ற உறுப்பினர்லாம் இல்லை. ஆனால் மற்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களும் அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, திமுக கூட்டணியிலிருந்து வெளியே வந்தால் நம்ம சட்டமன்ற உறுப்பினராக இருக்க முடியாது, நம்ம பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க முடியாது என்கிற தங்களுடைய சுயநலத்துக்காக, தங்களுடைய பதவி வெறிக்காக திமுகவினுடைய அடக்குமுறைகள், ஒடுக்குமுறைகள், அநியாயங்கள், அராஜகங்கள் எல்லாவற்றையும் சகித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் ஒருவேளை அண்ணன் திருமாவளவன் அவர்கள் திமுக கூட்டணியிலிருந்து வெளியே வந்தார் என்றால் இந்த நபர்கள், ஏற்கனவே நான் குறிப்பிட்டு பேசிய நபர்கள், இவர்கள் எல்லோருமே திமுகவில் போய் இணைவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவிலே இருக்கிறது. இதில் இந்த நபர்கள் எல்லாருமே நீங்கள் பார்த்தீங்கன்னா, இவர்கள் விடுதலை சிறுத்தைகளினுடைய நிர்வாகிகளாக எப்போதுமே செயல்பட்டதே இல்லை. முழு நேரமாக திமுகவினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் போன்றுதான் செயல்பட்டு வருகிறார்கள். விடுதலை சிறுத்தைகளை யாராவது விமர்சித்தால் கூட இவர்களுக்கு அதிக அளவில் கோபம் வருவதில்லை. ஆனால் திமுக விமர்சனம் செஞ்சு பாருங்க, கோபத்தின் உச்சக்கட்டத்திற்கே சென்று விடுவார்கள் இவர்கள் எல்லோருமே. அப்போ இவர்கள் எல்லோருமே ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு எதிராகத்தான் இருந்து வருகிறார்கள். ஆனால் திருமாவளவன் அவர்கள் முடிவெடுக்க முடியாமல் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் நின்று கொண்டு இருக்கிறார். அதே நேரத்தில் அண்ணன் திருமாவளவன் அவர்களுடைய ஒப்புதல் இல்லாமல் தான் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இந்த கருத்துக்களை எல்லாம் பேசினாரா என்று கேட்டால் அரசியல் தெரிந்த எல்லோருக்குமே தெரியும் இதன் பின்னால் என்ன நடந்திருக்கும் என்று. ஆதவ் அர்ஜுனா இப்போது வரைக்கும் கட்சியிலிருந்து நீக்கப்படவில்லை. ஏற்கனவே திமுகவை கடுமையாக சாடிய போதும் ஆதவ் அர்ஜுனா கட்சியிலிருந்து நீக்கப்படவில்லை. இனி நீக்கப்படுவாரா என்று கேட்டால் பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகிறது என்பது குறித்து. ஒருபுறம் ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய பேச்சு அது ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக, விவாத பொருளாக மாறி இருக்கிறது. ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய பேச்சுக்கு திமுகவினர், விசிகவினர் கண்டனங்களை தெரிவிப்பது என்பதை தாண்டி, நாங்கள் பத்திரிகையாளர்கள் தான், நாங்கள் உண்மையிலேயே நாங்கள் நடுநிலையான பத்திரிகையாளர்கள் தான் என்று சொல்லிக் கொண்டிருந்த சில பத்திரிகையாளர்கள் எல்லாம் கூட ஆதவ் அர்ஜுனா அவர்களை விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். எதற்கென்று நமக்கு தெரியவில்லை. சரி, அது ஒருபுறம் இருக்கட்டும். அடுத்து விஜய் அவர்களுடைய பேச்சு. விஜய் அவர்களுடைய பேச்சை பொறுத்த வரைக்கும் அந்த பேச்சை நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கிறது என்றால், அது ஒரு புத்தக வெளியீட்டு விழா. ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் எதை பேச வேண்டும், எதை பேசுவார்கள் என்றால் அந்த புத்தகத்தை பற்றிய முழுமையான ஒரு விமர்சனத்தை வைத்து பேசுவார்கள். அது யாராக இருந்தாலும் சரிதான். இப்போ நானே சின்ன சின்னதாக சில புத்தக வெளியீட்டு விழாக்களில் எல்லாம் கலந்து கொண்டிருக்கிறேன். முதலில் அந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு செல்வதற்கு முன்பு புத்தகத்தை முழுமையாக படிக்க வேண்டும். புத்தகத்தை முழுமையாக படித்துவிட்டு அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் அந்த நூலில் இருக்கக்கூடிய முக்கியமான கருத்துக்களை ஒரு அரை மணி நேரம் பேசணும்னா குறைந்தபட்சம் ஒரு 20-25 நிமிடமாவது அந்த புத்தகத்தை பற்றி தான் நம்ம வந்து பேசுவோம். யாராக இருந்தாலும் அப்படி தான் பேசுவார்கள். ஆனால் விஜய் அவர்கள் அப்படி பேசினாரா என்று கேட்டால், நேற்றைய தினம் அவருடைய அந்த பேச்சுகளை கேட்ட எல்லோருக்குமே தெரியும் அந்த புத்தகத்தை குறித்து அவர் எத்தனை வரிகளை பேசினார் என்பது. அவருடைய பேச்சு உண்மையிலேயே நேற்றைய தினம் பெரிய ஒரு தாக்கத்தையோ பெரிய ஒரு விவாத பொருளையோ பேசு பொருளையோ ஏற்படுத்தவில்லை என்பதுதான் உண்மை. அதுதான் யதார்த்தம். இறுதியாக அவர் பேசிய ஒரு பேச்சு, அந்த பேச்சு தான் விஜய் அவருடைய அந்த ஒரு வரி மட்டும்தான் ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கிறது. அது என்னவென்றால், நான் திருமாவளவன் அவர்கள் குறித்து அவர் பேசிய பேச்சு. அம்பேத்கர் அவர்களுடைய புத்தக வெளியீட்டு விழாவிலேயே அண்ணன் திருமாவளவன் அவர்களால் கலந்து கொள்ள முடியவில்லை என்றால் எந்த அளவிற்கு கூட்டணி கட்சிகளால் அவருக்கு அழுத்தம் இருக்கும் என்பது தெரிகிறது என்கிற ரீதியிலே அவர் பேசினார். அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இங்கே வரவில்லை என்றாலும் அவருடைய மனசாட்சி எப்போதும் நம்மோடு தான் இருக்கும் என்று விஜய் அவர்கள் பேசிய அந்த பேச்சு யாரை ஆத்திரமூட்டியிருக்கிறது என்று கேட்டால், விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் திமுகவினுடைய தயவால் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அண்ணன் ஆளூர் ஷானவாஸ் அவர்கள், அவரை போன்ற நபர்களுக்கு தான் பெரிய ஆத்திரத்தை ஏற்படுத்தி இருக்கிறது, கோபத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. கொந்தளித்து கொண்டிருக்கிறார் அண்ணன் ஆளூர் ஷானவாஸ் அவர்கள். ஆளூர் ஷானவாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் நேற்றைய தினம் அவர் பேசிய அந்த பேச்சு அதிக அளவில் சமூக வலைதளங்களிலே பகிரப்பட்டு வருகிறது. எப்போதும் பொறுமையாக நிதானத்தோடு பேசக்கூடிய ஒரு நபர் தான் அண்ணன் ஆளூர் ஷானவாஸ் அவர்கள். அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருக்கு நமக்கு வந்து நிறைய மாறுபட்ட கருத்துகள் உண்டு. அவர் மீது, அவர் பேசக்கூடிய கருத்துகள் மீது, அவருடைய சித்தாந்தங்கள் மீது நிறைய மாறுபட்ட கருத்துகள் உண்டு. ஆனாலும் அவர் ஓரளவுக்கு பக்குவப்பட்ட ஒரு பேச்சாளர் போன்று நாகரிகத்தோடு பேசக்கூடிய ஒரு பேச்சாளராகத்தான் இருந்து வருகிறார். ஆனால் அவர் நேற்றைய தினம் விஜய் அவருடைய இந்த பேச்சை பொறுக்க முடியாமல் விஜய் ஒரு கூத்தாடி அது இது என்று சொல்லி ரொம்ப நாகரிகம் இல்லாத ஒரு தன்னுடைய இயல்புக்கு மீறி தன்னை கட்டுப்படுத்த முடியாமல், தன்னுடைய கோபத்தை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் இன்றைக்கு பேசியிருக்கிறார் என்றால் கொஞ்சம் அச்சம் ஆளூர் ஷானவாஸ் அவர்களுடைய மனதில் மட்டுமல்ல, விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து திமுகவால் ஆதாயம் அடைந்து கொண்டிருக்கக்கூடிய எல்லோருக்கும் அச்சமும் நடுக்கமும் ஏற்பட்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. விஜய் அவர்கள் பேசிய இந்த கருத்து, கூட்டணி கட்சிகளால் அழுத்தம் என்று அவர் பேசிய அந்த கருத்து சரியா தவறா என்று கேட்டால் அது எல்லோருக்குமே தெரியும். ஆனால் திருமாவளவன் அவர்கள் ஏன் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளவில்லை என்றால் கூட்டணி சிக்கல்களுக்காகத்தான். அதை அவரே பதிவிட்டிருக்கிறார். ஆனால் திருமாவளவன் அவர்களே அதை குறிப்பிட்டிருக்கிறார். நம்மை பொறுத்த வரைக்கும் ஆனால் திருமாவளவன் அவர்கள் கலந்து கொண்டிருக்க வேண்டும் அந்த கூட்டத்தில். கூட்டணி கணக்குகள் எல்லாவற்றையும் ஓரமாக வைத்துவிட்டு கூட்டணி எல்லாம் இருக்கட்டுங்க, அம்பேத்கர் அவர்களுக்கு ஒரு விழா நடக்கிறது, அவருடைய புத்தக வெளியீட்டு விழா நடக்கிறது, என்ன நடந்தாலும் அதில் நான் கலந்து கொள்வேன் என்கிற ஒரு துணிச்சலோடு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அந்த விழாவில் கலந்து கொண்டிருக்க வேண்டும். அது பெரிய ஒரு விமர்சன பொருளாக மாறியது. அப்போ உங்களுக்கு கூட்டணி தான் முக்கியமா? திமுக கூட்டணி ஏற்கனவே திமுகவில் உங்களுக்கான அங்கீகாரங்கள் எதுவுமே கொடுக்கப்படலை. நீங்கள் கடந்த தேர்தலில் 2016லேயே நீங்களெல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா என்று கருணாநிதி அவர்கள் கேட்டதாக வன்னியரசை குறிப்பிட்டு பேசியிருந்தார். 2019 தேர்தலில் விடுதலை சிறுத்தைகளினுடைய அந்த கூட்டணி கட்சிகளினுடைய கொடிகள் எல்லாம் இருக்கிற போது விடுதலை சிறுத்தைகளினுடைய கொடி மட்டும் அறுத்து எறியப்பட்டது. 2021 சட்டமன்ற தேர்தலில் என்ன நடந்தது, 2024 நாடாளுமன்ற தேர்தலில் என்ன நடந்தது, எந்த அளவிற்கு விடுதலை சிறுத்தைகள் திமுகவால் அடக்குமுறைக்கு ஒடுக்குமுறைக்கு ஆளாக்கப்பட்டார்கள் எல்லாம் தெரியும் எல்லாருக்குமே. இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு கூட விடுதலை சிறுத்தைகளுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்து வந்த பொது தொகுதி, ஒரு பொது தொகுதி கேட்டார்கள், அதை கொடுக்கல திமுக. திமுக விடுதலை சிறுத்தைகளை அந்த அளவிற்கு தான் வைத்திருக்கிறது. அப்படிப்பட்ட திமுகவுக்காக, அப்படிப்பட்ட ஒரு கூட்டணிக்காக, மதிப்பும் மரியாதையும் வழங்கப்படாத ஒரு கூட்டணிக்காக அம்பேத்கர் அவர்களுடைய நிகழ்ச்சியையே அண்ணன் திருமாவளவன் அவர்கள் புறக்கணிப்பது என்பது அது ஒரு பெரிய ஒரு கேள்வியாக எழும்பியது. ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய பேச்சுக்கு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பதிலளித்திருக்கிறார். அந்த பதிலெல்லாம் பார்க்கிற போது ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்படுவதற்கான அறிகுறிகள் எல்லாம் இருக்கிறது மாதிரி தெரியல. நிறைய பேர் ஆதவ் அர்ஜுனா கட்சியிலிருந்து நீக்கப்படுவார், நேற்றைய தினமே இரவே நீக்கப்படுவார் என்றெல்லாம் எழுதினார்கள். அது அவர்களுடைய விருப்பமாக இருந்தது. ஆனால் அது அண்ணன் திருமாவளவன் அவர்களுடைய விருப்பமாக இருக்கிறதா இல்லையா என்பது அது தெரியலை. அது போக போக தெரியும். எது எப்படியோ ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய இந்த மன்னராட்சி குறித்த பேச்சு, பிறப்பிலேயே முதலமைச்சர் என்கிற பேச்சு, இந்த பேச்சுகள் எல்லாமே உண்மையிலேயே வரவேற்கத்தக்கது. இவர்களை எதிர்க்கக்கூடிய எல்லோரையுமே சங்கி என்று சொல்கிறார்கள் என்று ஆதவ் அர்ஜுனா பேசியிருக்கக்கூடிய அந்த பேச்சும் விவாதத்திற்கு உட்படுத்தப்பட வேண்டிய பேச்சு. ஏனென்றால் திமுகவை யார் எதிர்த்தாலும் சங்கி தான், எல்லாருமே சங்கி தான். திமுகவை எப்படி எந்த ரீதியில் திமுகவை எதிர்த்தாலும் அவர்கள் எல்லோருக்கும் சங்கி பட்டம் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய திமுகவை நேரடியாகவே ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கூட்டணி கட்சியில் இருந்து கொண்டே சாடி இருப்பது என்பது உண்மையிலேயே வரவேற்கத்தக்கது.